இந்திய ஆஸ்திரேலிய ஒருநாள் தொடர் இரண்டு முக்கிய வீரர்கள் விலகல். இந்திய கிரிக்கெட் அணி இன்றுடன் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளை முடித்துள்ளது. இதையடுத்து ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு அந்நாட்டு அணியுடன் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரிலும் 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரிலும் விளையாட இருக்கிறது. முதலில் ஒருநாள் போட்டி அக்டோபர் 19ஆம் தேதி தொடங்கி நடைபெற இருக்கிறது. இந்த தொடரில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா விளையாட இருப்பதால் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதே சமயம் புதிய ஒருநாள் அணியின் கேப்டனான சுப்மன் கில் நியமிக்கப்பட்டிருப்பதாலும் கூடுதல் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை பெர்த்தில் இந்தியாவுக்கு எதிரான முதல் உள்நாட்டு ஒருநாள் போட்டியில் லெக் ஸ்பின்னர் ஆடம் ஜாம்பா மற்றும் விக்கெட் கீப்பர் ஜோஸ் இங்கிலீஷ் ஆகியோர் விலகியுள்ளனர். இது ஆஸ்திரேலிய அணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ் காயம் காரணமாக விலகியுள்ளதால் அவருக்கு பதிலாக மிச்சல் மார்ஷ் கேப்டனாக நியமித்து அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் அணியை அறிவித்துள்ளது. இந்த சூழலில் முக்கிய வீரர்களான ஆடம் ஜாம்பா மற்றும் ஜோஸ் இங்கிலீஷ் விலகியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியில் சுப்மன் கில் கேப்டனாகவும், ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் துணை கேப்டன், அக்சர் பட்டேல், KL ராகுல் விக்கெட் கீப்பராகவும், நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா மற்றும் துருவ் ஜுரேல் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.